வாங்க உட்காருங்க.
ஐயோ அம்மா,
நீங்க உட்காருங்க.
24 hours பிஸியா இருக்கிற ஆள நான் இப்பதான் பாக்குறேன்.
எஸ்ங்க.
ஏன் எல்லா வேலையும் அவரே பண்றாரு? அததுக்கு ஒவ்வொரு ஆளை வேலைக்கு வச்சுக்கலாமே.
அதுக்கு தானுமா இந்த நாய்ங்களை வச்சது. இப்ப இதுங்களே போனையும் ஃபைலையும் கொடுத்து அவர் பெண்ட கழட்டானுங்க பாருங்க. நினைச்சா எனக்கே வருத்தமா இருக்கு. நீங்க பேசிட்டு இருங்க, அவரை நான் கூட்டி வந்துடுறேன். ஏய் ஏய், ஆபீஸ் வேலை முடிஞ்சது, ஆள் ஆள் கைஸ் கோ அவுட். நாங்க ஃபேமிலி மேட்டர் பேச போறோம். அப்பு ம்
ஏனுங்க மாப்பிள்ளைங்க.
மா
வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
ஐயோ வேண்டாங்க,
ஜுரமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, பணிவுங்க.
நீங்க எப்படி திடீர்னு நீங்க உங்களை பார்த்த அதிர்ச்சியில் எனக்கு பேச்சே வரலைங்க. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் கும்பிட்டு வந்த தெய்வமே இங்க நேர்ல வந்த மாதிரி இருக்குது.
என்ன சொல்றீங்க?
நான் வழக்கமா கும்பிடுறது மதுரை மீனாட்சியையும் காஞ்சி காமாட்சியையும் தான். அந்த மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி அந்த பச்சை பட்டு, நெத்தியில குங்குமம், கலையான அந்த முகம், இதையெல்லாம் பார்க்கும்போது மதுரை மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி இருக்குது.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு நான் ரொம்ப சிம்பிளா வந்திருக்கேன்.
ஐயோடா, இது சிம்பிளுங்களாமா? இதுலயே நீங்க தெய்வ கடாட்சமா தெரியுறீங்கம்மா. பச்சை புடவைய பார்த்த உடனே மதுரை மீனாட்சின்ட்டேன். ஓகே, காஞ்சி காமாட்சின்னு எதுக்கு சொன்னேன்? நாளை பின்ன செகப்புடவை கட்டிட்டு வரும்னு ஒரு சேஃப்டிக்கு. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாங்க இப்ப வந்ததே ஒரு நல்ல விஷயத்த பேசுறதுக்கு தான். புரியல? நீங்களும் பிரியாவும் அடிக்கடி சந்திச்சு பேசுறதா கேள்விப்பட்டேன்.
அஜய்யோ, அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்க மேடம்.
ஏன் பதட்டப்படுறீங்க? நான் கம்ப்ளைண்ட் பண்ண வரல. பிரியா உங்களை மனப்பூர்வமா விரும்புறேன். அவ மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு தான் நானே நேர்ல சம்பந்தம் பேச வந்திருக்கேன். இந்த விஷயமா பேச உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருக்காங்களா? ஏன், என்னாச்சு?
ரூட்டை சொல்லாம எப்படி? என்ன தாத்தா? ஐயா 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 ஐயா, ஏமா குடும்பத்தை பத்தி கேட்டீங்க? அவருக்கு செத்து போற தாத்தா ஞாபகம் வந்துருச்சு. ஐயா, பழசெல்லாம் ஏமா கிண்டினீங்க? ஆட ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாரு, அழுதுகிட்டே இருப்பாரு. ஐயோ ஐயோ அம்மா, ஐயா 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 ஐயா. சரி சரி, தாத்தாட்டு இருந்தா சாகிறதா, அதை நம்ம எடுத்து புதைக்கிறதா.
சிங்கப்பூர்ல எனக்கு இருந்தது ஒரே ஒரு தாத்தா மேடம். எங்க அப்பா அம்மா செத்ததுக்கு அப்புறம் 5 வயசுல இருந்து அவர் தான் என்ன வளர்த்து ஆளாக்குனார். பிசினஸ், எஸ்டேட், ஃபேக்டரி எனக்கு தூராது பிரயோஜனம் ஆறுது.
இவரா?
அரே
ஆமாங்கம்மா, இப்படிப்பட்ட தாத்தனை நம்ம வாழ்க்கையில பார்க்கவே முடியாதுங்கம்மா. இல்லைன்னா இந்த பேரனுக்கு இவ்வளவு சொத்து, இத்தா தண்டி பங்களா, வெளியில காவலுக்கு ஒரு குறுக்கா வச்சுட்டு போவாருங்களா? நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்கம்மா.
என்னதான் சொத்து சுகம் இருந்தாலும் சொந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க போது அப்புறம் அங்கிருந்து என்னங்கம்மா பிரயோஜனம்? அதனால தான் நம்ம ஊர்லயே வந்து செட்டில் ஆயிட்டேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊரு, நம்ம மண்ணு,
மண்ணு வாசனை, குழம்பு வாசனை, இதெல்லாம் அந்த ஊர்ல கிடைக்குங்களாமா. அதனாலதான் என் இனிய தமிழ் மக்களேன்னு இந்த ஊர்லயே வந்து மாப்பிள்ளை செட்டில் ஆயிட்டாருங்க.
சரி சரி, இந்த கல்யாணத்துல உங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் தானே?
<laughs> எங்களுக்கு பரிபூர்ண சம்மதங்கம்மா.
அப்புறம் என்ன, இனிமே இது உங்க வீட்டு கல்யாணம் இல்ல, என் வீட்டு கல்யாணம். எப்படி நடத்துறேன்னு பாருங்க.
கபி கபி மேரா தில் மே கயால்.
என்ன தாடி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சந்தோஷத்துல பொங்கி வழிகிறான்.
மாப்ள, என் வாழ்க்கை விளங்கி வச்சவனே அப்படி விலகி நில்லு. என்னை ஆசீர்வாதம் பண்ணப்பா.
என்ன மாமா இது? நீங்க எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க முதல்ல. என்னது?
என்ன மாப்ள, 20 வருஷமா நான் இழந்த சொர்க்கத்தெல்லாம் மீட்டு கொடுத்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறீங்க.
நான் இந்த சொர்க்கத்தை மீட்டு கொடுத்தேன்?
என்ன மாப்பிள இதெல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
ஓ அதுவா?
கபி கபி மேரா தில் மே, கபி கபி மேரா தில் மே.
ஏய் தாடி, என்ன என்ன கபி வேண்டாம்.
கபி மேரா தில்?
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
ஏய் பேச்சுலர், பொறாமையில கத்தாத.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாம?
அட போப்பா. கபி கபி மேரா தில் மே.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
இவர்தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை.
வணக்கங்க.
நான் இவரோட பிஏ.
வணக்கம்.
வணக்கம்.
பேசிட்டு இருங்க.
என்ன பூஜை கஜையில பலமா இருக்குது?
இன்னைக்கு சுமங்கலி பூஜைங்க.
சுமங்கலி பூஜைனா?
அட அதான் மாப்பிள, இந்த பசங்க பட்டம் விடுறாங்கல்ல, அப்ப நூறு அறுந்துட்டு போகாம இருக்க மாஞ்சா போடுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்க கயிறு அறுந்துட்டு போகாம இருக்க ஸ்ட்ராங்கா மஞ்சா போடுறாங்க.
சி, அது ஒண்ணும் இல்ல.
வேற என்ன நீ சொல்லு.
என்ன நீங்க இது கூட தெரியாம இருக்கீங்க? எல்லா சுமங்கலி பொண்ணும் கடவுளே என் புருஷனுக்கு நீண்ட ஆயுள கூட தாலி பலத்தை கூடன்னு வேண்டிப்பாங்க.
அரசக்க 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 அரசக்க. மாப்பிள, கடவுளுக்கு straight connection, strong recommendation.
Okay. ஆமா, இவங்க எல்லாம் எதுக்கு?
இவங்க சும்மா அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அது அவங்க வீட்லயே பண்ணலாம்ல.
சும்மா இருங்க.
அப்புறமா ஓடி போயிருவாங்க.
சி, அவங்கள அதை தான் வேண்டிக்கிறாங்க.
சரி.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
அம்மா, நீங்களும் இந்த பூஜைக்கு தான் வந்தீங்களா?
ஆமாங்க.
உங்க வீட்டுக்காரர் உங்க கூட தான் இருக்காருங்களா?
கூட தாங்க இருக்காரு.
நீங்க அவர் என்ன பண்றாருன்னு சொல்லுங்க.
அவர் இன்ஜினியரா இருக்காரு. ஒரு குழந்தை இருக்கு.
உங்களுக்குமா?
எனக்கு 3 குழந்தைங்க.
ஹஸ்பண்டுமா? சாரிங்க.
டாக்டரா இருக்காரு.
ஏமாம் சார், இப்போ இவங்க எல்லாம் குழந்தை குட்டியோட சந்தோஷமா புருஷன் கூட கொடுத்து நடத்திட்டு இருக்காங்க.
எஸ்.
அதனால கைத்துக்கு மாஞ்சா போட்டு ஸ்ட்ராங் பண்றாங்க. அது நல்ல காரியம். சில பேர் ஒண்ணுமே இல்லாம வெறும் கைத்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்களே, அது எப்படி?
அது சும்மா விட்டான்ஸ். சீட்டுல பாத்தியா?